பரிசுத்தவான்களுடைய ரத்தம் பூமியின் மீது சிந்தப்படும் போது கர்த்தர் நியாயத்தீர்ப்பார். பரிசுத்தவான் நீதிமான்களுடைய ரத்தத்துக்காக கர்த்தர் நியாயத்தீர்ப்பார். அவரு பார்த்துட்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல. அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிறவர். இஸ்ரேல் ஜனங்களை எகிப்தில் இருந்த பார்வோன் அவர்களை அடிமைப்படுத்தினான், அவர்களை ஒடுக்கினான், அவர்களை மீது அதிக பாரத்தை வைத்தான், அதிக சுமைகளை வைத்தான். அவனுடைய நிலைமை என்னானது? அவன் இருதயத்தை கடினப்படுத்தினார், மேட்டுமையை ஆக்கினார். பெருமை வந்தது அவனுக்கு. மீண்டும் இஸ்ரேல் ஜனங்களை சிறப்படைத்துக் கொள்ள வேண்டும், அடிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பின்தொடர்ந்து வருகிறான். இராணுவத்தை அழைத்து கொண்டு வருகிறான். வேற வழியில கொண்டு போயிருக்கலாம் கர்த்தர். ஏன் கொண்டு போகவில்லை தெரியுமா? நான் உங்களுக்கு சொல்றேன். அவர்கள் அந்த கானான் தேசத்துக்கு செல்வதற்கு 11 நாட்கள் தான் தேவை. ஏன் 40 நாட்கள் ஆனது? அதற்கு உதாரணம் நான் சொல்கிறேன். ஏனென்றால் அந்த சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளக்கும் போது இஸ்ரேல் ஜனங்கள் கடந்து போவார்கள். அப்போது பார்வோனுடைய சேனையும் துணிகரத்தினால அவர்கள் அதற்குள்ள நுழைவார்கள். அதற்கு தான் ஆண்டவர் வந்து அந்த சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக வழி நடத்தினார் இஸ்ரேல் ஜனங்களை, அவனை அழிக்க வேண்டும் என்று. யாரு? பார்வோனு, அவன் சேனையை. ஹல்லேலூயா. அதே போலதான் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு சிவந்த சமுத்திரத்தை போல காணப்படலாம், ஒரு எரிகோ மதில் போல உங்களுக்கு முன்பாக நிற்கலாம், ஒரு யோர்தானை போல உங்களுக்கு முன்பாக நிற்கலாம். தீர்க்கதரிசியாக சொல்றேன், அது உங்களுக்கு முன்பாக நிற்பது நல்லது என்று சொல்லுங்கள். ஏனென்றால் ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுக்காக ஏதோ ஒரு யுத்தத்தை கர்த்தர் செய்ய போகிறார். யோர்தானை ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக வைத்தது எதற்காக? அந்நிய ஜனங்கள் பார்த்து பயப்பட வேண்டும் என்று. ஏனென்றால் யோர்தானை நதியை எந்த தெய்வமும் இரண்டாக பிளக்க முடியாது. ஏனென்றால் அதை உண்டாக்கினவர் தான் அந்த இரண்டாக பிளக்க முடியும். அதை இரண்டாக பிளந்தார். எல்லா ஜனங்களும் பார்த்தார்கள், ராஜாக்கள் பார்த்தார்கள். அந்த தேசம் சுற்றில் இருக்கிற ஜனங்களுக்குள்ள பயம் வந்தது. இஸ்ரேல் ஜனங்களை பார்க்கும்போது பயம் வந்தது. எரிகோ அதற்கு முன்பாக நிற்கிறது. யோர்தானை கடந்து எரிகோ அவர்களுக்கு முன்பாக நிற்கிறது. அதையும் கர்த்தர் சாம்பலாக்கினார். உங்களுக்கு முன்பாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை கண்டு பயப்பட வேண்டாம்.
கர்த்தர் சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு வார்த்தை, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எத்தனையோ முறை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை பயப்படாதே, பயப்படாதே. அப்ப ஏன் கிறிஸ்தவர்களுக்கு பயம்? ஏன் பயந்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும்? ஆண்டவர் பயத்தின் ஆவி உங்களுக்கு கொடுக்காமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகரத்தின் ஆவி கொடுத்திருக்கிறார். அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார். பிசாசன் மீது அதிகாரம், அசுத்த ஆவிகள் மீது அதிகாரம், பிலிசுனின் மீது அதிகாரம், பொல்லாத ஆவிகள் மீது அதிகாரம், நோயின் மீது அதிகாரம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கொடுத்தும் அபிஷேகம் பண்ணியும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டும் இன்று கிறிஸ்தவர்கள் பயந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆயுசு நாட்களை கூட்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை வரவைக்கும்.